தரமாட்டேன். வாடி வாசல் முன்னாடி பைக் நிக்க கூடாது. பைக்கை தள்ளிட்டு போற. ஏய் போவாங்க, வண்டி தள்ளி வண்டி இருக்கு, ஈரமா இருக்கு. அப்படியே மாட்டோட ரெண்டு பேர் மட்டும் இல்ல, மொத்தம் நிக்கல.
படம் கட்டுறதுக்கு ரெண்டு பேர் நிற்கிறீங்க. அடுத்து விழா கமிட்டி மாமரியாதை ரெடி பண்ணிக்கிறீங்க.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம்
மாட்டோட வந்திருக்கவங்க பைபாஸ்.
குலவா துணையோடு மந்த கருப்பர் கோவில் காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
புதுப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் துணையோடு ராஜா தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலை வாழ விடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்கள் என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஒரு காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ வெட்டிய சிந்திய தம்பி நம்பர் 6. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்னாக ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த கட்டை எதிர்கொள்வதற்காக
அலங்கட்டியின் 59 புரட்டாமணி நினைவாக 6 சுட்டி நினைவுகிறோம்.
விரைந்து வாங்க, ஆடுகளத்தை நோக்கி விரைந்து வாங்க.
சமயத்திலே ஆடு வளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி கூலவா துணையோடு மந்த கருப்ப கோவில் காலை சீட்டியடிகள் கைப்பற்ற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். முன்னாடி உட்கார சீட்டியடிகள் கைப்பற்றுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி கூலவா துணையோடு மந்த கருப்ப கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி முடித்து தீரும் வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை வீரர்கள், சிறப்பான வீரர்கள், சீட்டி அடிகள் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, கவனம். ஓகே. நடந்து முடிந்த சூழல் புதுப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் துணையோடு ராஜா தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை சின்ன காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக TN 59 போட்டாமணி நினைவாக 6 சூப்பி நினைவு விரைவாக.